Welcome to Panju Samayal. வாங்க இப்போ ஒரே மாவில் ரெண்டு பலகாரம் செய்ய போகிறோமுங்க. நம்ம செட்டிநாடு ஸ்பெஷலான பால் பணியாரமும் மசாலா சீயம் தாங்க. இப்போ வாங்க நம்ம பால் பணியாரம் ஃபஸ்ட்டு செய்வோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம அரிசி எப்படி எடுத்து ஊற வச்சு அரைக்கலாம் வாங்க பார்க்கலாம். இப்போ வாங்க அரிசி எடுத்து எப்படி ஊற வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த டம்ளர்னால் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. என்கிட்ட என்ன அரிசி இருந்துச்சோ அந்த அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ முக்கால் டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா அலசிடுங்க. அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு அரிசி. இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாமுங்க. உப்புலாம் சேர்க்க வேணாம், தண்ணி தெளித்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி அள்ளிக்கங்க மாவை. இதை வந்து நான் ரெண்டு பங்காக எடுத்து வச்சுருக்கேங்க. ஒன்று பால் பணியாரம் செய்யவும், இன்னொன்று மசாலா செய்ய செய்யவும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பால் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. மிக்சி சாரில் அந்த தேங்காய் துருவலை சேர்த்து லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி காய வச்சு சுடு தண்ணியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு டைம் புழிஞ்சு எடுத்துக்கோங்க அரைச்சி. மொதல் பால் ரெண்டாம் பால்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ரெடிங்க. இப்போ நம்ம பால் பணியாரம் பொரித்து எடுக்கணும்ல, அதுக்காண்டி அடுப்பில் கடாயை வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவில் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப உப்பு சேர்க்கக்கூடாது, அரை உப்பு சேர்த்தா போதுங்க. அதை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா பிசைஞ்சாதான் நம்ம எண்ணெயில் போடும்போது வெடிக்காமல் இருக்கும், இல்லாட்டி வெடிச்சிரும் பால் பணியாரத்துக்கு. அதனால் நல்லா பிசைஞ்சு எண்ணெய் காஞ்சது பார்த்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க.
இது பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கெலாம் இந்த கொட்டாங்குச்சியில் தாங்க மாவு சேர்த்து போட்டு எடுப்பாங்க. நம்ம கொஞ்சம் தானேங்க செய்கிறோம், அதனால் சும்மா கையினாலே கிள்ளி சேர்த்து ரொம்ப செவக்க விடக்கூடாது. இந்த மாதிரி வரையில எடுத்துடலாம். இப்போ அரைச்சி அள்ளிக்கலாங்க. எல்லா மாவையும் இந்த மாதிரி கிள்ளி சே போட்டு அரைச்சி அள்ளிக்கங்க. இதுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் பால் பிடிக்காதவங்க பாக்கெட் பாலோ பசும்பாலோ எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையோ ஜீனியோ சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. அது மாதிரி பசும்பால் எடுத்து நாட்டு சர்க்கரையோ ஜீனியோ சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. இல்லை சர்க்கரை பிடிக்காது, சுகர் பேஷண்ட் இந்த மாதிரி உள்ளவங்க சர்க்கரை சேர்த்துக்காம சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, செட்டி நாட்டு பால் பணியாரம் ரெடிங்க. செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க மசாலா செய்ய எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு பாத்திரத்தில் மாவு எடுத்து வச்சுருந்தேங்க. அதில் ஒன்று பால் பணியாரம் செஞ்சாச்சு. இப்போ மசாலா செய்ய செய்யலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு ரொம்ப சேர்க்கக்கூடாது, லைட்டாக தான் சேர்த்து மாவு பிசையணும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டுங்க. ரெண்டு பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு அரை கப் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா நைஸாகவே கட் பண்ணுங்கள். ஒரு துண்டு இஞ்சி, அதுவும் நல்லா நைஸாக கட் பண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. கருவேப்பிலை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு நான் அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் சேர்த்து இப்போ செஞ்சாலும் செய்யலாம், தேங்காய் இல்லை வேண்டாங்கிறவங்க வேண்டான்னா ரெண்டு தேங்காய் வந்து டேஸ்ட்டுக்கு தாங்க சேர்க்குறோம். வேணுங்கிறவங்க சேர்த்துக்குங்க, வேண்டான்னா விட்டுருங்க. இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு மாவில் சேர்த்து பிசைஞ்சுக்குவோங்க. மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு போட்டு மாவு அரைக்கலை. இப்போ மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணுங்க கையினால்.
இது நல்லா பிசைஞ்சிக்கிட்டு கை வந்து கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு எடுத்து போடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து எடுத்து கிள்ளி போட்டுக்கணும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்குவோமுங்க. நம்ம ஏற்கனவே பால் பணியாரம் செஞ்ச கடாயில் தாங்க நான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம மசாலா செய்ய செய்யலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக நமக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்து கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியால் ஒன்றோட ஒன்று ஒட்டும், கரண்டியால் எடுத்து இந்த மாதிரி இது பண்ணி விட்டுக்கோங்க. திருப்பி போடுங்க. இது நல்லா கொஞ்சம் செவந்து வரணுங்க. இந்த மசாலா செய்யும் செட்டிநாட்டோடைய ஸ்பெஷலுங்க. பால் கொழுக்கட்டை, மசாலா செய்யும், வெள்ளை பணியாரம், கந்தரப்பம்லாம் நம்ம ஊர் ஸ்பெஷல். அவ்வளோதாங்க, மசாலா செய்ய ரெடிங்க. இதுக்கு நான் ஒரு வதக்கு சட்னி வச்சுருக்கேன். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.